பெரிய நம்பிகள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யு நமாம்யகம். ஆடி ஆடி அகங்கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்னு வாடி வாடும் இவ்வாணுதலே. நம்மூர் பெருமாள் கோவில் என்னும்படியான ஒரு தலைப்பு. நம்முடைய ஆச்சாரியனுடைய திருவுள்ளமானது அந்தந்த ஊர்களில் உள்ள ஆலயங்களுக்கு கண்டிப்பாக சென்று அந்த ஆலயத்தினுடைய கைங்கரியங்களை செய்ய வேண்டும் என்று எப்பொழுதுமே அனைவரையும் பணிப்பர். அங்கு சென்று பெருக்குவதோ அந்த ஆலயத்தை சுத்தப்படுத்துவதோ நம்மால் என்ன தொண்டு அங்கு செய்ய முடியுமோ, விளக்கேற்றுவதோ அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது என்பது அவசியம். அல்லது வெறுமனையே பிரதட்சணமாவது செய்து அங்கு கொடுக்கக்கூடிய தீர்த்த பிரசாதங்களை பெற்று வர வேண்டும். அதன்படி நம்மூர்களில் உள்ள கோயில்களை எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களிலே இருக்கக்கூடியதான பழமை வாய்ந்த சன்னதிகள், அதனை பற்றி ரெண்டொரு வார்த்தை சொல்லுவோம் என்ற ஆசையிலே மாதந்தோறும் ஆச்சாரியன் கட்டளைக்கிணங்க பிரதி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்று முத்தாலங்குறிச்சி என்னும்படியான ஒரு ஊருக்கு சென்று அங்குள்ள ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்கு தொண்டு செய்து வருகின்றோம். அவரிடமிருந்து இந்த ஒரு தொடர்ச்சி வைபவத்தை காண உள்ளோம். தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி ஆற்றங்கரையிலே ஒரு மிக பழமையான ஊர்தான் முத்தாலங்குறிச்சி. இவ்வூரிலே அதியாச்சரியமாக ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் எழுந்தருளியிருக்கிறார். எம்பெருமான் பக்த பிரகலாதனுக்காக எழுந்தருளிய எம்பெருமான் தாயாரோடு வெகு சிறப்பாக திருநெல்வேலி பிராந்திகத்திலே நெல்லையப்பர் கோவில் பின்புறம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஆலயம் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக வெகு விமர்சையாக தாயாரோடு இருப்பது என்று சொன்னால் அது நம்முடைய முத்தாலங்குறிச்சி ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஆலயம். மிகவும் பிராச்சீனமான சன்னதி. இவ்விடத்திலே பக்கம் நின்றார் என்று கொண்டாடக்கூடியதான சிவன் பெருமாளுக்கும் தனி சன்னதி உள்ளது. பிரம்மாண்டமான ஒரு விநாயகர், ஸ்ரீ ராம விநாயகர் இங்கே எழுந்தருளி இருக்கிறார். முத்தாலங்குறிச்சி வடக்கு பார்த்து தாமரை தாமிரபரணியை நோக்கி இருக்கும்படியான ஒரு அருமையான ஊர். அங்கே நல்ல பிள்ளை பெற்ற குணவதி அம்பாள் என்னும்படியான ஒரு விசேஷமான அம்மனை குலதெய்வமாக கொண்ட ஊர். அதாவது கணவனை பிரிந்து வந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வழிகாட்டியாக இருந்து பிரசவம் பார்த்த மருத்துவச்சியாக அந்த அம்மனை பற்றி சொல்லுகின்றார்கள். இந்த ஊரிலே வீரபாண்டீஸ்வரர் என்று கொண்டாடக்கூடியதான சிவபெருமான் ஐந்தடி உயரத்திலே பிரம்மாண்டமாக வெட்ட வெளியிலே இருக்கக்கூடியதான செல்வ விநாயகர், ஸ்ரீராம விநாயகர், வெயிலுகந்த விநாயகர், முக்குர்ணி விநாயகர் என்று கொண்டாடப்படுகின்றார்கள். இந்த ஒரே வளாகத்திலே மூன்று பிரம்மாண்ட கோயில்களும் ஆற்றங்கரையிலே வெள்ளத்திலே சிதிலம் ஏற்பட்டு இப்பொழுது பக்கத்திலே பக்கத்திலே இருக்கிறது. இந்த பிரம்மாண்டமான கோயில்களிலே பூஜையானது தொடர்ந்து நடைபெறாமல் இருந்தது. தற்பொழுது இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் ஒரு கால பூஜையானது வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் மன்னார்கோவில் பெரியநம்பி சுவாமியினுடைய பரம அனுகிரகத்தினாலே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம கைங்கரிய சபா ஏற்பட்டு சுவாதிதோறும் பிரம்மாண்டமான ஒரு பூஜை நம்முடைய ஆலயத்திலும் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகள், புரட்டாசி சனிக்கிழமைகள் என தொடர்ந்து விசேஷ வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. விநாயகர் சதுர்த்தி விழா ஊர் மக்களாலே வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இந்த ஆலயத்திற்கு வருபவர்களுடைய தொல்லைகள் அகன்று ரோகங்கள் தீர்ந்து திருமணத் தடைகள் விலகி புத்திரபாக்கியம் ஏற்படுத்தி அமைவது என்பது எம்பெருமானுடைய நிர்ஹேதுக கிருபை. இந்த ஆலயமானது திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் செல்லும் மார்க்கத்திலே செய்திங்கநல்லூரிலே இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவிலே இந்த ஆலயம் விட்டல்லாபுரத்திற்கு அடுத்தபடியாக தட்சிண பாண்டுரங்கன் என்று கொண்டாடப்படுகிற விட்டல்லாபுரத்திற்கு பக்கத்திலே இருக்கின்றது. அவசியம் அடியார்கள் எல்லோரும் இந்த ஆலயத்திற்கு வர வேண்டும். சுவாதிதோறும் நடைபெறக்கூடிய விசேஷ பூஜையிலும் அன்னதானத்திலும் பங்கேற்க வேண்டும். மேலும் மேலும் நரசிம்ம அருளாலே உங்கள் அனைவருக்கும் அனைத்து சேமங்களும் ஏற்படும் என்று சொல்லி அடுத்த சன்னதியை வரக்கூடிய பதிவிலே காண்போம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.